Welcome back to my channel. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு ஃப்ரை செய்ய போகிறோம். இது வந்து ஒரு பொரியல் பண்ணுற டிஷ். இது நல்லா உருளைக்கிழங்கு வந்து சுத்தமாக கழுவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். எந்த காயாக இருந்தாலும் கழுவிட்டு கட் பண்ணணும், அப்போ தான் அதில் இருக்கிற சத்து வேஸ்ட் ஆகாது. நம்ம கட் பண்ணிட்டு கழுவினா அதில் இருக்கிற சத்தெல்லாம் வேஸ்ட் ஆகிடும். உருளைக்கிழங்கு சுத்தமாக கழுவிட்டு கட் பண்ணி நம்ம அடுப்பில் போட்டு ஒரு அரை வேக்காடு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சிட்டோம். ஒரு கடாயில் வந்து அந்த சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிற உருளைக்கிழங்குல கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு அரை வேக்காடு ஒரு அரை வேக்காடு ஒரு 2 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஃபுல்லாக வந்துடக்கூடாது, ஒரு அரை வேக்காடு சும்மா லேசாக அந்த ஹீட் பட்டு வெந்த மாதிரி இருக்கணும். ஒரு 2 நிமிஷம் இல்லை ஒரு 3 நிமிஷம் வெந்த மாதிரி இருக்கணும். வெந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த காயை எடுத்துக்கலாம். அப்போ அதில் தான் நம்ம வந்து பொரியல் செய்ய போகிறோம். ரொம்ப சூப்பரான டிஷ்ஷு. லெமன் சாதம், புளி சாதம், தயிர் சாதம், தக்காளி சாதம், வெஜிடபிள் ரைஸ் எல்லாத்துக்கும் அதேமாரி ரசம், ஒயிட் ரைஸு, சாம்பார் எல்லாத்துக்குமே ஒரு அருமையான காம்பினேஷன் டிஷ்ஷு. வீட்டில் வந்து ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய டிஷ்ஷு. குழந்தைங்களுக்கு பிடிச்சது இது. ஸ்கூல் டைம்லலாம் வந்து உடனே செய்யணும்னா இந்த மாதிரி செய்யலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதெல்லாம் நம்ம எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். தண்ணியில் இருக்கிற காயெல்லாம் எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அந்த உருளைக்கிழங்கு அந்த பொரியல் செஞ்சுன்னுக்கிறோம். இது வந்து அடுப்பு பற்ற வச்சிட்டோம். ஒரு கடாயில் வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி உருளைக்கிழங்கு ஒரு அரை வேக்காடு வேக வச்சு தண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். பாருங்க, ஆயில் வந்து நம்ம கடுகு சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு சீரகம், உளுத்தம் பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம் தனியாக சேர்த்துக்கலாம். சீரகம் தாங்க அந்த உருளைக்கிழங்கு நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச டிஷ்ஷு, நல்லாயிருக்கும் அந்த பொரியல். கருவேப்பிலை சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த அரை வேக்காடு வேக வச்ச உருளைக்கிழங்கு அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
போட்டு நம்ம வந்து ஆயிலே ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த பொரியலில் வந்து தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க, தண்ணியே சேர்க்கக்கூடாது, ஃபுல்லாக எண்ணெய் தான். ஆயிலே வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் உருளைக்கிழங்கு. இந்த உருளைக்கிழங்கு டிஷ்ஷுக்கு வந்து மெயின் வந்து சீரகம். இந்த உருளைக்கிழங்கு தேவையான அளவு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா ஒரு கலர் கிளறிக்கலாம். பாருங்கள், ஆயிலில் வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு உருளைக்கிழங்கு. அதில் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா ஒரு பரட்டி பரட்டி கிளறி இறக்கணும்னா சூப்பரான உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆகிடும். எல்லா வெரைட்டி ரைஸு, சாம்பார், ரசம் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப காம்பினேஷன் நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு பிடிச்சது, எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து ஒரு சிம்பிளான பேச்சுலர் பொரியல். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான உருளைக்கிழங்கு பொரியல். ஒரு 3 இல்லை ஒரு 4 உருளைக்கிழங்கு எடுத்தோம். அந்த 4 உருளைக்கிழங்கு தான் சின்ன சின்னதாக கட் பண்ணி செஞ்சோம். நல்லா வந்துருக்குது. நீங்களும் நம்ம என்ன பொருள் சேர்த்தோமோ அதே பொருளுக்கு ஃபாலோ பண்ணி செஞ்சோம். சூப்பரான உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆகிடும். அவ்வளோதான். நம்ம எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி செஞ்சோம்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.